மேல்நிலைப்பள்ளி, கோவில்பட்டி அக்கினி பறவை வில்லிசை குழு. பங்கு பெறுபவர்கள் லக்ஷ்மண சுகேஷ், முகேஷ் குமார், கோகுல்ராம், அமுதநவீன், நண்பர்களுடன் காமேஷ். அப்பனுக்கு முன் பிறந்த ஆனை முகத்தோனே, உம்மை அடிபணிந்தே ஆனே, எங்க அருமை வில்லு கதை படிக்க அருள் புரி சீமானே. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே. கந்தனுக்கு முன் பிறந்த கணபதியே வாரும், சற்று கண்ணிறந்து பாரும், இந்த அழகு வில்லு கதை படிக்க கவிகள் அள்ளி தாரோ. நன்னே நன்னே நானே தானே நன்னே நானே தன தானே நன்னே நானே தன தானே நானே நன்னே தானே நன்னே நானே. அனைவரையும் வேற யாரை பத்தி தம்பி பாட? கலைமகளை பத்தியா தம்பி? சரிண்ணே தம்பி, இந்த இப்ப பாடிரும். 64 கலைகளுக்கும் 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 கலைமகள இருப்பவளே சரஸ்வதியே. ஏ கை கொடுத்த காளியம்மா, ஏ கை கொடுத்த காளியம்மா, ஏ எங்களை காக்கும் கருப்பசாமி, ஏ எங்களை காக்கும் கருப்பசாமி, ஏ என்ன அப்பன் மாயாண்டி, ஏ என்ன அப்பன் மாயாண்டி, ஏ நல்ல கதை நான் படிக்க ஏ நவீன் வந்து அமர்வாயாக. தம்பி, நம்ம எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா தம்பி? நம்ம பிளாஸ்டிக்கை பற்றி பாட வந்திருக்கோம். சரியா? பிளாஸ்டிக்கோட நன்மை, அதோட அறிமுகம், சரியா? அது எங்கே பிறந்தது, அதெல்லாம் பற்றி அது சரியா? அது என்னென்ன தீங்கு செய்யுது, அதை பற்றி தான் நம்ம பாட வந்திருக்கோம். சரியா தம்பி? சரியா? இப்போ வந்து பிளாஸ்டிக் எங்கே அறிமுகமாச்சு தெரியுமா? பிறந்த இடம் இங்கிலாந்து. ஆமாம். கண்டுபிடித்தார் அலெக்சாண்டர். ஆமாம். என் பேரு பிளாஸ்டிக்கு, என் பேரு பிளாஸ்டிக்கு. ஆமாம். பல வாங்குவோர்க்கு தொல்லையாக, வாங்குவோர்க்கு தொல்லையாக வந்தேனம்மா உங்களிடம். வாங்குவோர்க்கு தொல்லையாக, வாங்குவோர்க்கு தொல்லையாக உங்களிடம். சரியா தம்பி? பிளாஸ்டிக்கை வந்து இங்கிலாந்து நாட்டில் அலெக்சாண்டர் தெரியுமா தம்பி? அந்த அலெக்சாண்டருங்கிறவர் தான் இங்கிலாந்து நாட்டில் பிளாஸ்டிக்கே கண்டுபிடிச்சாரு. அது எதுக்கு கண்டுபிடிச்சார் தெரியுமா? அது நம்ம நன்மைக்கு தான் கண்டுபிடிச்சாரு. ஆனால் அதை நம்ம பயன்படுத்த தெரியாமல் பயன்படுத்தி அதை நம்மளால் நம்மளுக்கே தீங்கு விளைவிச்சுக்கிட்டோம். அதனால ஆனால் அதை நம்ம என்ன சொல்லுவோம், பிளாஸ்டிக்கு தான் நம்மளுக்கு தீங்கு செய்யுது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் பிளாஸ்டிக் உண்மையிலேயே நம்மளுக்கு என்ன செய்யலை, தீங்கு செய்யலை. நம்மளால தான் பிளாஸ்டிக் நம்மளுக்கே தீங்கு செய்யுது. அந்த தீங்கை விளைவிக்கிறதே நம்ம தான். சரியா தம்பி? பிளாஸ்டிக்கோட நன்மை என்ன தெரியுமா தம்பி? பிளாஸ்டிக்கோட நன்மையை சொல்கிறேன் கேளு, சரியா? சூடான பாத்திரத்தை, சூடான பாத்திரத்தை என்ன வச்சு ஊற்றிடலாம், மின்சார கம்பியத்தான் எண்ணெய் பூசிடலாம், விலையும் ரொம்ப கம்மி தாங்க, விலையும் ரொம்ப கம்மி தாங்க. வளைஞ்சி கொடுப்பேன், நெளிஞ்சி கொடுப்பேன், என்ன நீயும் பயன்படுத்து, என்ன நீயும் பயன்படுத்து. சரியா தம்பி? பிளாஸ்டிக் வந்து நம்ம சூடான பாத்திரத்தை வந்து தூக்கலாம் தெரியுமா? எப்படி தூக்கலாம் தெரியுமா தம்பி? உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பாலாம் குக்கர் யூஸ் பண்ணுவாங்க. அந்த குக்கரில் கைப்பிடிக்கிறது என்னது? பிளாஸ்டிக்கு. சரியா? அதில் பயன்படுது. அடுத்து நம்ம எர்த்து கம்பி இருக்குல்ல, அந்த எர்த்து கம்பிலலாம் மேலே என்னது வச்சுருக்காங்கன்னா பிளாஸ்டிக்கு தான். சரியா? அடுத்து வந்து நம்ம பிளாஸ்டிக்கை வந்து என்ன செய்யலாம்னா வளைக்கவும் செய்யலாம், நெளிக்கவும் செய்யலாம். சரியா? இப்படி தான் நம்ம பிளாஸ்டிக் வந்து நம்மளுக்கு நன்மை செய்யுது. சரியா? இது பிளாஸ்டிக்கோட தீமை என்னென்ன தெரியுமா தம்பி? சொல்கிறேன் கேளு. சரியா? நிலத்துல எப்படி எப்படிலாம் பிளாஸ்டிக்கு மாசுபடுத்துது தெரியுமா? பாவம் என்று அறியாம ஆமாம் பிளாஸ்டிக்கை போடுகிறான், ஆமாம் மாடுகளும் திங்கிறதே, ஆடுகளும் திங்கிறதே, வயிற்றுப்போக்கால் சாகிறதே, மாடுகளும் திங்கிறதே, மாடுகளும் திங்கிறதே, மாடுகளும் திங்கிறதே. சரியா தம்பி? அது பாவம். நம்ம மட்டும் இந்த நிலத்துலலாம் உயிர் வாழலை. சரியா? நம்மளை விட பல உயிரினங்கள் வந்து இந்த இதில் உயிர் வாழுது. சரியா? மாடு வாழுது, ஆடு வாழுது, பல உயிரினங்கள் வாழுது. நம்ம அந்த பிளாஸ்டிக்கை அப்படியே கீழே போட்டு போயிடுவோம். ஆனால் அந்த பிளாஸ்டிக்கை அந்த மாடுக்கு தெரியுமா அது பிளாஸ்டிக்னு? அதை தின்றுது. தின்னுட்டு அது வயிற்று போக்குன்னு ரொம்ப அழுகுது. அது நம்மன்னா நம்ம இப்போ வயிறு வலிக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம அம்மா அப்பாட்ட போய் சொல்லுவோம். அது யார்கிட்ட தம்பி போய் சொல்லும்? யார்கிட்டையும் சொல்ல முடியாது தம்பி. சரியா? அதுக்கு அப்படி ஒரு நிலமை. சரியா? அதனால நம்ம வந்து என்ன செய்யணும்னா நிலத்துல வந்து என்ன செய்யணும்னா பிளாஸ்டிக்கை போடவே கூடாது. சரியா தம்பி? சரி. அடுத்து நீரில் எப்படி மாசடையுது தெரியுமா தம்பி? சொல்லுதான் கேளு தம்பி. சரியா? பாவம் என்று அறியாம நீரில் உள்ள மீன்களும் தான் வாழ்கிறதே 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 வாழ்கிறதே, அதனாலே சாகிறதே. சரியா தம்பி? நீரை வந்து மீன் இருக்குது, திமிங்கலம் இருக்குது, ஆமை இருக்குது, எல்லாமே இருக்குது. சரியா? அப்படி அந்த இதுலையும் நச்சு பொருட்கள் பிளாஸ்டிக் எல்லாத்தையும் அந்த நீரில் கலந்துருந்தாங்க. சரியா தம்பி? அதனால வந்து இப்போ கரை ஓரத்தில் இது சொல்லுதங்க கேளேன். கரை ஒதுங்கிய திமிங்கலமே அது வயிறெல்லாம் பிளாஸ்டிக் கவரே. கரை ஒதுங்கிய திமிங்கலமே அது வயிறெல்லாம் பிளாஸ்டிக் கவரே. தம்பி, திமிங்கலம் செத்து கிடக்கு கடலுக்கு வெளியே. சரியா? அதை போய் அதோட வயிற்று அறுத்து பார்க்காங்க. அறுத்து பார்க்கல என்னது இருக்குன்னா ஃபுல்லாக பிளாஸ்டிக் இருக்குது. சரியா? அவ்வளோ பிளாஸ்டிக்கு. அதெல்லாம் நம்ம என்ன செஞ்சோம், கடல் ஓரத்தில் அப்படியேவும் நம்ம பீச்சுக்கு போவோம் அங்கே போகிறோன்ட்டு கடல் அப்படியே எல்லாத்தையும் வாங்கி அங்கனே போட்டுருது. சரியா? அதெல்லாம் என்னதுன்னா அப்படியே தண்ணிக்குள்ளே அப்படியே அலையோட அலையாக அடிச்சுட்டு போய் உள்ளே கிடந்துருது. அதை அந்த மீன் சாப்பிட்டு அப்படியே செத்து போயிடுது தம்பி. சரியா தம்பி? நம்மளால தான் இந்த தீங்கெல்லாம் விளைவிக்கும். சரியா தம்பி? ஆனால் நம்ம எல்லாத்துக்கும் பிளாஸ்டிக் தான் தீங்கு செய்யுது, பிளாஸ்டிக் தான் தீங்கு செய்யுதுன்னு சொல்லுதோம். சரியா தம்பி? அடுத்து வந்து பிளாஸ்டிக் காற்றுல எப்படி மாசுபடுது தெரியுமா தம்பி? ஆ, வீர சடையும் நல்ல பெரிய சடையும், வீர சடையும் நல்ல பெரிய சடையும், பிளாஸ்டிக்கை எரிபோதும் கரும்புகையும், பிளாஸ்டிக்கால் உருவாகும் கரும்புகையும், வீர பல்லும் நல்ல பெரிய சடையும், வீர பல்லும் நல்ல பெரிய சடையும், பிளாஸ்டிக்கால் உருவாகும் நச்சு புகையும், நச்சு புகையும், எங்களை என்னாலே நச்சுப்படுத்தும், நச்சுப்படுத்தும். தம்பி, பிளாஸ்டிக் வந்து அப்படியே எரிச்சிருந்தாங்க. அது அப்படியே நம்ம சுவாசிக்கிற காற்றுல அப்படியே கலந்துருது தம்பி. சரியா? அது கலந்து நம்ம சுவாசிக்கிற காற்றை ஃபுல்லாத்தையும் மாசுபடுத்துது, நச்சுப்படுத்துது. சரியா தம்பி? அதனால வந்து என்ன செய்யணும் தெரியுமா? பிளாஸ்டிக்கை எரிக்கவே கூடாது தம்பி. சரியா தம்பி? அடுத்து இருந்துக்கிட்டு காற்று வேணும்னா என்ன செய்யணும் தெரியுமா தம்பி? காற்று ஒன்று வேணுமுன்னா பிளாஸ்டிக் எரிப்பதை நிறுத்திவிடு. காற்று ஒன்று ராவணிக்க யாரு அதை அழிச்சாரோ? காற்று ஒண்ணு வேணும்னா பிளாஸ்டிக் எரிப்பதை நிறுத்திவிடு. காற்று அதை அழிச்சாரோ, யாரு அதை அழித்தாரோ. காற்றை வந்து அழிச்சதே நம்ம தான், சரியா? இந்த காற்று வேணும்னா நம்ம மரத்தை வளர்க்கணும், சரியா தம்பி? பிளாஸ்டிக்கை எரிக்கக்கூடாது, சரியா தம்பி? சரியா? சரி, வந்துட்டோம். வந்து பிளாஸ்டிக்கோட நன்மையை பாடிட்டோம், தீமையை பாடியாச்சு, சரியா தம்பி? அடுத்து நம்ம வந்தவருக்கு ஒரு இதை நன்றியை சொல்லிட்டு போயிருவோமா? நன்றி அம்மா அம்மா நன்றி அம்மா, நன்றி அம்மா அம்மா நன்றி அம்மா, நல்ல தமிழ் தந்தவர்க்கும் நன்றி அம்மா, நல்ல தமிழ் தந்தவர்க்கும் நன்றி அம்மா, இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் நன்றி அம்மா, இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் நன்றி அம்மா, நன்றி அம்மா அம்மா நன்றி அம்மா, ஓ நன்றி அம்மா ஐயா நன்றி அம்மா, இந்த வாய்ப்பை தந்தவர்க்கும் நன்றி அம்மா. அடுத்து வந்து சரியா, இப்போ வந்து நன்றி சொல்லியாச்சு, நன்மை தீமையை சொல்லியாச்சு. அது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், என்ன தெரியுமா தம்பி? சொல்றேன் கேளு. வேண்டாம் வேண்டாம் எனக்கு பிளாஸ்டிக் வேண்டாம், ஓய் ஓய் வேண்டாம் வேண்டாம் எனக்கு பிளாஸ்டிக் வேண்டாம், ஓய் ஓய் வேண்டாம் வேண்டாம் எனக்கு பிளாஸ்டிக் வேண்டாம், போதும் போதும் எனக்கு துணிப்பை போதும். சரியா தம்பி? நம்மளுக்கு வந்து இனிமேல் பிளாஸ்டிக்கே வேண்டாம், துணிப்பை போதும். சரியா தம்பி? சரி.